நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்க அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி வீடியோ. இந்த வீடியோ ரெடி பண்ணி கண்காட்சி தொடங்கி அடுத்த நாள் கொடுத்தே ஆகணுங்கிறது சம்பிரதாயம் ஆயிடுச்சு. அதனால் இதை தவிர்க்க முடியல. பாஸுக்கிட்ட ஒரு மாதத்துக்கு முந்தையே ரெண்டு நாள் ஜூலையில் லீவ் வேணும்னு ப்ரீ புக்கிங்லாம் பண்ணி அக்ரி இன்டெக்ஸ்க்கு ரெடியானேன். இந்த வருஷம் அக்ரி இன்டெக்ஸ் எப்படி நம்மளை மாதிரி வீட்டு தோட்ட மக்கள் கண்காட்சிக்கு வந்துட்டு போகிறது யூஸ் இருக்கா, தோட்டம் சம்மந்தமாக என்னென்ன ஸ்டால்லாம் வந்திருக்கு, என்னென்ன அரிதான விதைகளெல்லாம் கிடைக்குது, ஸ்ப்ரேயர் கிடைக்குமா, nursery tray கிடைக்குமா, நர்சரியில் ஆப்பிள் மரம் கிடைக்குமா, ரோஸ் செடி பூச்செடிகளெல்லாம் என்னென்ன வந்திருக்குன்னு நம்மக்கிட்ட இருக்க ஆயிரத்தோரு கேள்விகளுக்கும் விடைகளை இந்த வீடியோவில் கவர் பண்ண பார்க்குறேன். கண்காட்சி ஆரம்பித்ததுமே காலையில் ஒரு பத்து மணிக்கெலாம் கொடிசியா போயிட்டேன். முதல் நாள் அதுவும் வார நாளுங்கிறதுனால பெருசாக கூட்டம் இல்லை. ஆனால் ஈ ஆடுற அளவுக்கு வெறிச்சோடிலாம் இல்லை. வழக்கம் போல் மக்கள் பாரம்பரிய விதைகள் இருக்கிற ஹால்ஜியில் ஐக்கியமாயிட்டாங்க. நானும் ஹால்ஜியிலேருந்தே வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். உள்ளே நுழைஞ்சதுமே கிருஷ்ணா சீட் ஸ்டால், அப்படியே லெஃப்டில் ஏஆர் சீட்ஸ், ரைட்டில் பாண்டியன் பாரம்பரிய விதைகள் ஸ்டால், நேராக கிருஷ்ணா சீட்ஸ் தாண்டி போனால் ஜெயகவின் பாரம்பரிய விதைகள் ஸ்டால், அடுத்ததாக மகிழ்வனம் மணிகண்டன் ஸ்டால், கடைசியாக ஆதியை பரமே ஸ்டால். பாரம்பரிய விதைகள் மட்டும்தான் வாங்க போகிறீங்கன்னா இந்த வரிசையை முடிச்சுட்டு அப்படியே ஒரு you turn போட்டு வீட்டுக்கு வந்துடலாம். இருக்கிறதே ஆறு ஸ்டால் தான். அதே நான் மதியம் ரெண்டு மணி வரைக்கும் வீடியோ கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். நமக்கு இதை விட இன்ட்ரெஸ்டிங்காக அங்கே வேறு என்ன இருக்க போகுது, என்னென்ன புதிய ரகங்கள் வந்திருக்குன்னு தேடி வீடியோ எடுத்து அங்கே ஸ்டால் நண்பர்கள்ட்ட பேசி வீடியோ எடுத்து முடிக்கும்போது லஞ்ச் டைமே வந்துருச்சு. அப்புறம் வேகமாக மற்ற ஹால்லாம் கவர் பண்ணி ஒரு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்து நம்ம மேக்பையில் வாக்கிங் கூட்டிகிட்டு போய் ஒரு ஏழு மணிக்கு வீடியோ ரெடி பண்ண உட்காந்தா முடித்து வீடியோ ஸ்கெடியூல் பண்ணி முடிக்க காலையில் ஆறாயிரம். நமக்கு அக்ரி இன்டெக்ஸ் ஆரம்பிக்கிற முதல் நாள் சிவராத்திரி தான். நண்பர்கள் அடுத்த நாள் காலையிலே வீடியோ எதிர்பார்ப்பாங்களேன்னு எப்படியாவது வீடியோ முடித்து கொடுத்துட்றேன். விதைகள் ஸ்டால் ஒன்றொன்னா வரிசையாக பார்க்கலாம். முதல்ல கிருஷ்ணா பாரம்பரிய விதைகள். அக்ரி இன்டெக்ஸ்னாலே கிருஷ்ணா சீட்ஸுங்கிற அளவுக்கு விதைகள் அத்தனையும் கிடைக்கிற ஒரு ஸ்டால். ஒரு நூறு வகையான விதைகள் இருக்குது. ஆடிப்பட்டத்தை ஆரம்பிக்க மொத்தமாக எல்லா விதைகளும் வாங்க ஒரு இடம்னு சொல்லலாம். அடிப்படை காய்கறி விதைகள், கீரை விதைகள், அரிதான காய்கறி விதைகள், ஜினியா, செண்டுமல்லி மாதிரி பூ விதைகள், மஞ்சள் ரகங்கள், கிழங்கு ரகங்கள், பஞ்சகாவிய மீனமிலம் மாதிரி வளர்ச்சி ஊக்கிகள், அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா மாதிரி உயிர் உரங்கள்னு அங்கே எல்லாமே இருக்குது. காய்கறி விதைகளில் நெய் கத்திரி, வெள்ளைப்பாகல், சேலம் முள் கத்திரி, கீரை ரகங்களில் சக்கரவர்த்தினி கீரை, சுக்கா கீரை, காசினி கீரை மாதிரி அரிதான கீரை ரகங்கள், சுண்டக்காய் விதை, செடி முருங்கை, நாட்டு முருங்கை விதைகள், மஞ்சள் ரகங்களில் லக்கடாங் மஞ்சள், கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், மா இஞ்சி, ஷாம்பு ஜிஞ்சர், கிழங்கு ரகங்களில் ஏர் பொட்டேட்டோ, சிறுவள்ளி கிழங்கு, அதலக்கானு, அல்லிக்கடலானு இங்கே ஒரு நூறு ரகங்கள் கிருஷ்ணாவில் இருக்குது. ரொம்ப முக்கியமாக ஊரே தேடிட்டு இருக்க நீட்ட மலேசியன் கோவக்காய் நாற்றாவே கிடைக்குது. வலை போட்டு தேடிட்டு இருக்க மக்கள் அப்படியே கொடிசியா பக்கம் வந்தீங்கன்னா வாங்கிட்டு போய் உடனே வச்சு விட்டுறலாம். ஒரு ஆறு மாதத்துலேயே கோவக்காரோட உங்கள் தோட்டத்திலே பண்ணிக்கிடலாம்.
அடுத்ததாக ஏஆர் சீட்ஸ். இங்கேயும் ஒரு நூறு வகை பாரம்பரிய விதைகள் இருக்குது. நம்ம தோட்டத்தில் ஆரம்பித்து அறுவடை செஞ்ச நாட்டு துவரை விதை இங்கே தான் வாங்கினது. மரத்துவரை, செடி தம்பட்டான்னு இங்கே எல்லா விதைகளுமே கிடைக்குது. ஏஆர் சீட்ஸோட ஸ்பெஷல்னு சொல்லணும்னா அமர் லில்லி, சம்பங்கி பூ எல்லாமே செடியாகவே வச்சுருக்காங்க. அப்படியே வாங்கிட்டு போய் நடலாம். லெமன் கிராஸ் எல்லாம் வேற இடமே இருக்குது, வாங்கி ஆரம்பிக்கலாம். பன்னீர் திராட்சை நாற்றுகள் கிடைக்குது. அவங்க தோட்டத்துலேருந்து ரெடி பண்ணது. திராட்சை செடி ஆரம்பிக்கணும்னா வாங்கலாம். ஹாலில் என்ட்ரானதுமே வலது பக்கம் வரிசையில் இல்லாமல் தனியாக பாண்டியன் பாரம்பரிய விதைகள் ஸ்டால் இருக்குது. பாரம்பரிய விதைகள் நிறையா பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப அரிதான ரகம்னு எதுவும் பெருசாக பார்க்க முடியல. அடிப்படையான எல்லா காய்கறி விதைகளும் இருக்குது. பழ வெள்ளரி இருக்குது. இந்த வெள்ளை குண்டு கத்திரி இருந்துச்சு. எங்கள் ஊர்லலாம் வெள்ளையாக உருண்டையாக இருந்தால் தான் கத்திரி. பர்பிள் கலர்லலாம் இருந்தால் கத்திரியாகவே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த சீசனில் இந்த உருண்டை வெள்ளை கத்திரி வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கிறேன். அடுத்ததாக ஜெயகவின் பாரம்பரிய விதைகள் ஸ்டால். இந்த ஸ்டாலை கத்திரி விதைகள் ஸ்பெஷல் ஸ்டால் அப்படின்னு சொல்லலாம். பூனத்தலை கத்திரி, தொப்பி கத்திரி, அண்ணாமலை கத்திரின்னு எக்கச்சக்கமாக கத்திரி ரகங்கள் இருக்குது. நெய் மிளகா, கொடி தக்காளி விதைகளும் கிடைக்குது. புடலையில் பாம்பு புடலை மாதிரி நீளமான ரகங்களும் கிடைக்குது. மற்றபடி அடிப்படை காய்கறிகள், கீரை விதைகள் எல்லாமே இருக்குது. அடுத்த ஸ்டால் அக்ரின்டெக்ஸ்க்கு ஒரு புது ஸ்டால். நண்பர் மகிழ்வனம் மணிகண்டனோட ஸ்டால். ஃபேஸ்புக்கில் இவரோட அறிமுகம் உண்டு. ஆனால் கொடிசியாவில் ஸ்டால் போடுற அளவுக்கு ரகங்கள் வச்சுருப்பார்னு எதிர்பார்க்கல. இவரோட ஸ்டாலில் நிறையா புதிய ரகங்கள் பார்க்க முடிஞ்சது. சிட்டு சுட மாதிரியே குட்டி குட்டியாக சிட்டு பரங்கி விதைகள், பரங்கியிலேயே நிறைய ரகங்கள், பழ வெள்ளரி, துவர விதைகள், ஒரு பாக்கெட்லேயே நிறைய தக்காளி ரகங்கள், கத்திரி ரகங்கள்னு காம்போலேயே சின்ன சின்ன பாக்கெட்டுகள், இது மாதிரி நல்ல ஒரு விதை ரகங்களை இந்த ஸ்டாலில் பார்க்க முடிஞ்சுது. சில நண்பர்கள் தேடிட்டு இருக்க நெற்பவளம் மாதிரி விதைகள் கூட கிடைக்குது. புது ஸ்டால்னாலுமே சிறப்பாக ரெடி பண்ணியிருக்காங்க. பாரம்பரிய விதைகளில் கடைசியாக தம்பி பரமேஷோட ஆதியகை பாரம்பரிய விதைகள் ஸ்டால். நமக்கு சமீபத்தில் ஹிட் அடித்த சிட்டு சொரை, கொடி தக்காளி எல்லாமே பரமேஷ்டந்து வாங்கி ஆரம்பிச்சது தான். கத்திரி, தக்காளி, மிளகா, வெண்டைன்னு எல்லாத்துலேயுமே நிறைய பாரம்பரிய ரகங்கள் இருக்குது. காம்போ பேக் மாதிரி தக்காளி தொகுப்பு, வெண்டை தொகுப்புன்னு நிறைய விதைகள் காம்போ பேக்கில் வச்சுருக்காரு. மரக்கன்று விதைகளும் நிறையா இருக்குது. பாரம்பரிய விதைகள் ஸ்டால் அவ்வளவுதான். ஹைப்ரிட் சீடில் இந்த வருஷம் பயோகார் விதைகள் ஸ்டால் வரல. ஒமேக்ஸ் ஹைப்ரிட் சீடு கிடைக்கிற பிஎஸ்எல் என்டர்பிரைஸ் ஸ்டால் ஒரு ரெண்டு இடத்துல போட்டிருந்தாங்க. கார்டனிங் ஆரம்பித்த ஒரு காலத்தில் நான் ஒமேக்ஸ் ஹைப்ரிட் சீட் வெப்சைட்டில் இருந்துலாம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறேன். அப்போ பாக்கெட் ஒரு நாற்பது ரூபா இருக்கும். இப்போ எண்பது ரூபா, நூறுரூபாலாம் ஆயிடுச்சு. ஜுக்கினி, ஸ்ட்ராபெரி மாதிரி எதையாட்டும் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னா கூட விலையை பார்த்தா ஓட வேண்டியிருக்குது. கொஞ்சம் விலை கம்மியான ஹைப்ரிட் சீட்ஸும் இந்த ஸ்டாலில் இருக்குது. விதைகள் ஸ்டால்னால் இவ்வளவு தான். அதே ஹாலில் அடுத்த வரிசையில் அக்ரி யூனிவர்சிட்டி ஸ்டாலில் சில விதைகள் இருக்குது. தேடி பார்த்தா ஒரு சில ஸ்டாலில் எதேதோ காம்போ பேக்லாம் போட்டிருக்காங்க. Open pollinated seed pack, hybrid seed pack, கீரை விதைகள் பேக்குன்னு நல்லா அட்ராக்டிவாக பேக்கிங் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இவ்வளோ விதை ஸ்டாலை தாண்டி இதெல்லாம் பெருசாக யாருக்கும் தேவைப்படாது.
முக்கியமான ஒரு ஆளை விட்டுட்டேன், நம்ம மஞ்சள் சம்பங்கி அண்ணன். இந்த தடவை மஞ்சள் சம்பங்கியை லைவாக பார்க்க முடியல, பெயிண்டிங்க்கு டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். பரவாயில்லையே அப்படின்னு பார்த்தா ஃபோட்டோலாம் போட்டு சம்பங்கி கிழங்கு விற்பனைக்கு இருந்துச்சு. மஞ்சள் கலர் பிங்க் கலர்னு வழக்கம் போல் அதே சம்பங்கி தான். என்ன தான் கலர் அடித்தாலும் அந்த பக்கம் போனால் நானே ஒரு ஐநூறுரூவாய்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாமோன்னு வாங்கிடுவோன்னு பயப்படுற அளவுக்கு ரகரகமாக ஃபோட்டோ சாரி ரகரகமாக கிழங்கு வச்சுருக்காரு. இந்த வருஷம் கூடுதலாக விதைகள் கூட வச்சுருக்காரு. அதுலேயும் அட்டகாசம்தான். ஆப்பிள், கிவி, லிச்சி, செரின்னு இதுலேயும் அண்ணன் வித்தியாசம்தான். இப்படி ஆப்பிள் விதை, செரி விதைலாம் யார்ட்டையுமே இல்லாத ஒரு கலெக்ஷன் அண்ணன்ட்ட மட்டும்தான் இருக்குது. மிஸ் பண்ணாமல் வாங்கி ஆப்பிள் அறுவடை பண்ண வாழ்த்துக்கள். சொல்ல முடியாது, நானே ஒரு ரெண்டு பாக்கெட்டை வாங்கி முளைக்கி போட்டு பார்த்து அடுத்த வருஷம் அக்ரின்டெக்ஸ்க்கு ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணாலும் பண்ணுவேன். முந்திலாம் இது மாதிரி ரெண்டு மூணு ஸ்டால் வரும். போன வருஷத்துல வந்து அண்ணன் மட்டும் சிங்கம் மாதிரி சிங்கிளாக தான் கலக்கிட்டு இருக்காப்புல. என்ன தான் ஓட்டு ஓட்டினாலும் எப்படியும் என்னோடய அக்ரின்டெக்ஸ் பர்ச்சேஸில் அண்ணனுக்கு ஒரு ஐநூறுரூவா மொய் எழுத வச்சிடறாருல, அதான் அண்ணனோட திறமை. இப்போ நர்சரி பக்கம் போகலாம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் நர்சரி கொஞ்சம் பெட்டராக தான் தெரியுது. ரோஸ் செடிகளெல்லாம் கலர் கலராக பார்த்ததுமே வாங்கிடலான்னு தோன்ற அளவுக்கு நல்லா இருக்குது. பெரிய ரோஸ் செடி நூற்றி இருபதுலேருந்து இரநூறு வரைக்குமே சொல்கிறாங்க. இந்த நர்சரியில் பூச்செடிகள் எல்லாமே அருமையாக இருக்குது. செவ்வந்தியில் ரொம்பவே அருமையாக நிறைய கலர்கள் இருக்குது. செடி எண்பது ரூபான்னாங்க. டிராகன் ஃப்ரூட் நாற்றுகள் நிறைய நர்சரியில் கிடைக்குது. பழமரங்களில் இன்னும் ஒரு ஏக்கர் வாங்கி போடணும் போலன்னு ஆசைப்படுற அளவுக்கு அவ்வளோ ரகங்கள் கிடைக்குது. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு சிறப்பாக வர்ற ஒரு ஆப்பிள் கன்றும் வச்சுருக்காங்க. ஒன்றை வாங்கி வச்சு விட வேண்டியதான். கனவு தோட்டத்தில் ஆப்பிள் அறுவடைன்னு ஒரு வீடியோ கொடுக்க முடிஞ்சால் சந்தோஷம்தான். ஆனால் வச்சதுமே ஒருத்தர் வந்து ஒன்றா வச்சா காய்க்காது, ரெண்டாக வச்சா தான் காய்க்கும் அப்படின்னு சொல்லுவார். அதை தான் யோசிக்க வேண்டியிருக்கு. எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டாக வச்சு விட என்கிட்ட ரெண்டு ஏக்கராக இருக்குது. அரை ஏக்கரை வச்சுக்கிட்டு ஆறு வகைமாக ரெண்டு வகை பலான்னு ஏற்கனவே தோட்டம் மியாவாக்கி ஃபாரஸ்ட் மாதிரி ஆகிட்டுருக்கு. இனி ஆப்பிள் கிவிலாம் ஆட் பண்ணோன்னா அப்புறம் தவுண்டு தவுண்டு தான் தோட்டத்துக்குள்ளே நடமாடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் யோசித்து ஆப்பிளை சேர்க்கலாம். செடி மிளகுன்னு பரவாயில்ல நிறைய நர்சரியில் பார்க்க முடிஞ்சது. கொடியாக வராது, குத்து செடி மாதிரியே வரும், பத்து பதினஞ்சு வருஷம் விளைச்சல் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. உன்னை வாங்கி ஆரம்பித்து பார்க்க வேண்டியதான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்கான்னு கிடைக்காத நாற்றுகளே இல்லை. டாரி நர்சரியில் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி இமாம் பசந்த் கன்று ஒன்று வாங்கி வச்சேன். தோட்டத்தில் நல்லா வந்துட்டுருக்குது. போன அக்ரி இன்டெக்ஸுக்கு அவங்க ஸ்டால் போடலை, இந்த வருஷம் மறுபடியும் ஸ்டால் போட்டிருக்காங்க. மாலை மல்லிகை வெரைட்டி ஒன்று ஆரம்பிக்கணும்னு ஒரு ஆசை உண்டு. இந்த தடவை ஒன்று வாங்கி ஆரம்பிச்சு விடலாம் அப்படின்னு யோசனை போயிட்டுருக்குது. இந்த நர்சரியில் நிறைய மூலிகை செடிகளை பார்க்க முடிஞ்சுது. ஒரு சில செடிகள் நீங்கள் தேடிட்டு இருக்க செடியாக இருக்கலாம், பார்த்து வாங்கிக்கோங்க. கருமஞ்சளெல்லாம் இரநூறுபான்னு போட்டிருக்காங்க. இன்னுமா கருமஞ்சள் பில்டப் முடியலைன்னு நினச்சிக்கிட்டேன். மற்றதெல்லாம் பரவாயில்ல, முப்பது ரூபா ஐம்பது ரூபாங்கிற அளவில் இருக்குது. சீனி துளசி, திப்பிலி, நாட்டு வல்லாரை, கேசவர்தினி, தூதுவளைன்னு நிறைய செடிகளை பார்க்க முடிஞ்சது.
பழமரக்கன்றுகள் இன்னுமே நிறைய பார்க்க முடிஞ்சுது. மா ரகங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. வாழை ரகங்கள் நிறைய கிடைக்குது. தென்னை ரகங்களும் நிறைய பார்க்க முடிஞ்சுது. எலுமிச்சையில் நல்ல வெரைட்டிலாம் பார்க்க முடிஞ்சுது. பழமரங்கள் ஆரம்பிக்கணும்னா பார்த்து எடுத்து ஆரம்பிக்க சிறப்பாக இந்த வருஷம் அக்ரி இன்டெக்ஸ் இருக்குது. வழக்கமாக வர்ற இந்த நாற்று பண்ணையில் காய்கறி நாற்றுகள் மூன்று ரூபாங்கிறாங்க. கத்திரி, தக்காளி, மிளகாய் நாற்றுகள் தொடங்கி கோஸ், காலிஃப்ளவர், தர்பூசணின்னு எல்லாமே கிடைக்குது. விதைகள் வாங்கி நாற்றுகள் எடுக்க நேரம் இல்லை, சின்ன தோட்டம் தான், உடனே பட்டத்தை ஆரம்பித்து விடணும்னா இங்கே வாங்கி ஆரம்பித்து விடலாம். போன வருஷம் இங்கே வாங்கிட்டு போன நண்பர்கள் சிறப்பான ஒரு விளைச்சலை கொடுத்ததா சொல்லிட்டு இருந்தாங்க. இதை தவிர இந்த அடினியம் ஸ்டால் துட்டு சும்மா இருந்தால் ஹாபின்னு வளர்க்குறதுக்கு ஒரு ஏரியா போல் இது. போன வருஷம் அஞ்சரை லட்சத்துக்கு ஒரு செடி வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் ஆறு லட்சத்துக்கு ஒரு செடி வச்சுருக்காங்க. நாமெல்லாம் பாக்கெட் இருபது ரூபாய்க்கு ஒரு நெய் மிளகா சீடு வாங்கி அதை வளர்த்து கொண்டு வந்து அதில் ஒரே ஒரு நெய் மிளகா காய்ச்சாலும் அதை அறுவடை பண்ணி குரூப்பில் ஷேர் பண்ணி சந்தோஷப்படுற ஒரு ஜாதி. இந்த ஆறு லட்சம் செடியை பார்த்தா நமக்கே கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. இந்த கேக்டஸும் ரகரகமாக இப்போ நிறையா வருது. இதையும் ஆர்னமெண்டல் பிளான்ட்டாக நிறைய பேர் இப்போ வளர்க்குறாங்க போல். இலைகளெல்லாம் ஒவ்வொன்றுமே வித்தியாச வித்தியாசமாக பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. மறுபடி ஸ்டால் பக்கம் வரலாம். விதைகள் தாண்டி காயர்பித் பிளாக், மண்புழு உரம்னு நிறைய ஸ்டாலெல்லாம் இல்லை. மண்புழு உரம் சில ஸ்டாலில் இருந்துச்சு. கிலோ இருபது ரூபாங்கிறாங்க. வெளியே நர்சரியில் கிலோ முப்பது ரூபாங்கிறாங்க. மண்புழு உரம்னா என்னமோ எல்லா சத்துக்களும் இருக்க ஒரு உரம், அப்படியே ஒரு கைப்பிடி போட்டால் செடி காய்ச்சி தள்ளிடும்னு கிலோ முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிற மக்கள் இன்னுமே இருக்காங்க. அதுக்கு ஒரு மூட்டை சாணம் வாங்கி கொஞ்சம் மக்க வச்சு போட்டாலே போதும். அக்ரி யூனிவர்சிட்டி ஸ்டாலில் மண்புழு உரத்துக்கு இந்த விலைப்பட்டியல் வச்சுருக்காங்க. கேட்டால் அக்ரி யூனிவர்சிட்டி வாங்க வாங்கிடலாம் அப்படிம்பாங்க. இன்றைக்கி போய் ஸ்டால்லே இது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும். க்ரோ பேக்கில் ஜியோ ஃபேப்ரிக் ஸ்டால் எல்லாமே நிறைய காணாமல் போயிட்டு பெருசாக கடைகள் இல்லை. நார்மல் க்ரோ பேக் வேணும்னா நீங்கள் ஹால்சியில் பயோப்ளம் ஸ்டாலில் வாங்கிடலாம். இவங்கக்கிட்ட nursery tray, பந்தல் அமைக்கிறதுக்கு பிளான் நெட், நிறைய ரக ரகமாக பிளாஸ்டிக் பாட் எல்லாமே கிடைக்குது. இவங்க ஸ்டால் எல்லாமே ஹால்சி தான். இந்த ஸ்டாலில் உள்ள தம்பி அண்ணா நான் உங்கள் சப்ஸ்கிரைபர்னு என்னை பார்த்ததுமே அறிமுகமாயிட்டார். இந்த ஸ்டாலில் எல்லாமே பெட் பாட்டில் ரீசைக்கிள் பண்ணி கொண்டு வர்ற பொருட்கள், அதிலிருந்து ஜியோ ஃபேப்ரிக் பேகு, பந்தல் அமைக்கிறதுக்கு கம்பிக்கு பதிலாக இது மாதிரி ஃபைபர் ரோப், நம்ம போட்டுக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸு கூட பண்ணுறாங்க. இதெல்லாமே குடிச்சிட்டு தூக்கி போடுற பெட் பாட்டிலேருந்து ரீசைக்கிள் பண்ணி கொண்டு வந்த பைகள், ஆடைகள்னால் பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த ஃபைபர் ரோப் கொஞ்சம் வாங்கி வீட்டில் ஒரு பந்தலுக்கு கொஞ்சம் பெரிய அளவில் அமைக்கலான்னு இருக்கிறேன். என்னோடய அக்ரி இன்டெக்ஸ் பர்ச்சேஸில் இதுவும் வாங்கலான்னு இருக்கிறேன். கார்டனிங் ஸ்ப்ரேயருக்கு பஞ்சம் இல்லை, நிறையா ஸ்டாலில் பார்க்க முடிஞ்சுது. இது மாதிரி பெட் பாட்டிலில் மாட்டி ஸ்ப்ரே பண்ணுறதுலேருந்து சின்ன ஹேண்ட் ஸ்ப்ரேயர், பெரிய ஹேண்ட் ஸ்ப்ரேயர், பேட்டரி ஆப்ரேட்டர் ஸ்ப்ரேயர்னு எல்லாமே கிடைக்குது. பேட்ரி ஆப்ரேட்டரில் கிசான் கிராஃப்டில் நிறைய ஸ்ப்ரேயர் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே டெமோ தான். வாங்கணுன்னா நஞ்சப்பா ரோடு வாங்க அப்படிம்பாங்க, கேட்டு பாருங்கள். பொதுவாக விலை எயிட் ஆம்ஸ் மாடல் ரெண்டாயிரத்தி எண்ணூறு, டுவெல் ஆம்ஸ் மாடல் மூவாயிரத்தி ஐநூறு இப்படி தான் இருக்குது.
இந்த நெப்டியூன் பிராண்டில் கிட்டத்தட்ட அதே விலை தான் சொன்னாங்க. ஸ்டால்லே கிடைக்கும், வாங்கிடலாம். அங்கங்கே ஒவ்வொரு ஸ்டால்லையும் கொஞ்சம் ஸ்ப்ரேயர்லாம் வச்சுருக்காங்க. முந்தி மாதிரி விடெக், ஏ டூ அக்ரி மாதிரி ஸ்ப்ரேயருக்குன்னே இருக்கிற கம்பெனிகள் அக்ரி இன்டெக்ஸ் பக்கம் இப்போ வர்றதில்ல. வெளியே கிடைக்கும்னா அங்கேயே வாங்கிடலாம், பெருசாக விலை வித்தியாசம் இருக்காது. nursery tray பொதுவாக எல்லா ஸ்டால்லையுமே முப்பது ரூபான்னாங்க. சதீஷ் ஆக்ரோ ஸ்டாலில் இருபது ரூபா தான். அவரே டைலாம் போட்டு இப்போ ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். சதீஷ் ஆக்ரோ எனக்கு ஒரு நல்ல நண்பர். பிளாக் எழுதிட்டு இருக்க காலத்திலேயே nursery tray வேணும்னா உக்கடமில் இருக்க அவர் கம்பெனிக்கு தான் போவேன். கம்பெனி பூட்டியிருந்தாலும் எனக்காக வந்து திறந்து எடுத்து கொடுப்பாரு. ட்ரிப் இரிகேஷன் சொல்யூஷன் எல்லாம் பெரிய பெரிய தோட்டங்களுக்கு பண்ணி கொடுக்குறாரு. nursery tray வேணும்னா இந்த ஸ்டாலில் பார்க்கலாம். பிளாஸ்டிக் பாட் ஓரளவுக்கு பார்க்க முடிஞ்சுது. பயோப்ளம்ஸில் இருக்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்புறம் இந்த ஸ்டால் ஹால் ஜிலே இருக்குது. இங்கேயும் நிறைய பிளாஸ்டிக் பாட் தெரிஞ்சுது. இந்த ஸ்டாலில் சின்ன சின்ன பிளாஸ்டிக் பாட் அஞ்சு ரூபா பத்து ரூபாயிலேருந்து ஆரம்பித்து நல்ல பெரிய பிளாஸ்டிக் பாட் எல்லாமே இருக்குது. gardening டூல்ஸ் பக்கம் போனால் காய்கறி அறுவடை பண்ண கட்டர், ரோஸ் மாதிரி செடிகளை ப்ரூன் பண்ணி விட கட்டர்னு வாங்குறதுக்கு நிறையா ஸ்டால்கள் இருக்குது. நல்ல பிராண்டட் கட்டர்லாம் கிடைக்குது. ஆனால் ஸ்டால் எல்லாமே ஒரே வரிசையில் இருக்காது, கொஞ்சம் தேடி தேடி வாங்கணும். ஹால் பியில் ஃபால்கன் ஸ்டாலில் கட்டர் எல்லாமே அருமையாக இருக்குது. இந்த கட்டர் ப்ரைஸ் அதில் எழுதியிருக்காங்க. காய்கறி அறுவடை பண்ணுறதுக்கு இந்த கட்டரை யூஸ் பண்ணலாம். ரோஸ், செம்பருத்தி, ஜாதி மல்லி மாதிரி செடிகளை ப்ரூன் பண்ணுறதுக்கு இந்த கட்டர் சிறப்பாக இருக்கும். கிசான் கிராஃப்ட் ஸ்டாலில் இந்த மஞ்சள் கலர் கட்டர் சூப்பராக இருந்துச்சு. வாங்கலான்னா ஒன்லி டெமோ, கடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி பிராண்டடாக இல்லாமல் நிறைய டூல்ஸ் இருக்க கடைகள் பார்க்க முடிஞ்சுது. கவாத்து பண்ணால் இது மாதிரி பிளேடு, மற்ற gardening டூல்ஸ் நிறையவே இருக்குது. கொஞ்சம் கத்தி, கடப்பாறை, அருவான்னு போகணுன்னா இந்த ஸ்டாலில் பார்க்கலாம். திருப்பாச்சி அருவாயிலேருந்து திருநெல்வேலி அருவா வரைக்கும் அருவாயிலேயே ஒரு நூறு மாடல் வச்சுருக்காங்க. விலை கொஞ்சம் அதிகம், ஆனால் தரம் சிறப்பாக இருக்குது. வேயிங் மிஷினுக்கு வழக்கம் போல் வர்ற ஸ்டால்கள் மூணு நாள் இருக்குது. பணம் என்ற மிஷின் இந்த வருஷம் நிறைய பார்க்க முடிஞ்சுது. இந்த விவசாய புக்கிலலாம் அரை ஏக்கரில் மாதம் ஆறு லட்சம் வருமானம்னு கட்டுரையை போட்டு சும்மா இருக்கிறவனை வேலையை விட வச்சு விவசாயம் பண்ண வச்சுருவாங்க. அந்த ஆறு லட்சத்தை மாதம் மாதம் என்றதுக்கு இந்த மிஷினை வாங்கி போடலாம். மற்றபடி சின்ன வேயிங் மிஷின் ஒரு கால் கிலோ கத்திரியை மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணி எடை போட்டு சந்தோஷப்படுற ஜீவன் நீங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரத்துக்கெல்லாம் சின்ன சின்ன வேயிங் மிஷின் தரமானதாக கிடைக்குது, வாங்கலாம். நான் கனவு தோட்டத்தில் பயன்படுத்துகிற ஐம்பது கிலோ வரைக்கும் எடை போடுற மிஷின் எல்லாமே அக்ரி இன்டெக்ஸில் வாங்கினது தான். ஹால் பியில் ப்ரீமியம் பைப் ஸ்டாலில் இந்த கார்டனிங் ஹோஸ் தரம் அருமையாக இருக்குது. விலை ஆயிரத்தி ஐம்பதுன்னாங்க. ஹார்ட்வேர் ஸ்டோரில் அறநூறு எழுநூறு ரூபாய்க்கெலாம் ஹோஸ் கிடைக்குது. ரொம்ப சுமாரான தரத்தில் தான் இருக்கும். வாட்டர் டெக் மாதிரி பிராண்டு போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஆகுது. இந்த ப்ரீமியர் ஹோஸ் பார்க்குறதுக்கு தரம் அருமையாக இருக்குது. ஆயிரத்தி ஐம்பதுங்கிறது ஒரு நல்ல விலை தான். வீட்டு தேவைக்கு தோட்டங்களுக்கு ஹோஸ் தேவைப்பட்டால் இங்கே வாங்கலாம். நானும் ஒன்று வாங்கலான்னு தான் இருக்கிறேன். அப்புறம் ஹால் முழுக்க பெரிய பெரிய மிஷினரிஸ் தான். வாயை பொழக்க வைக்கிற சைஸில் பிரம்மாண்டமான விவசாய கருவிகள், டிராக்டர்கள். ஹால் ஏ முழுக்க drip irrigation, irrigation automation, motor company தான்.
நமக்கு என்ன தேவை? ஆடிப்பட்டத்தை தொடங்குறதுக்கு கொஞ்சம் விதைகள். வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு போஸ்ட்டை போட்டு சந்தோஷப்பட்டுக்க நெய் ஃப்ளேவரில் கத்திரி மிளகாய் மாதிரி ஒரு அரிதான காய்கறி விதை. இதை தவிர மாடி தோட்டத்துக்கு தேவையான க்ரோ பேக்ஸ், nursery tray, உரங்கள், அப்புறம் ஸ்ப்ரேயர், ப்ரூனர் மாதிரி ஒரு சில gardening டூல்ஸ், அவ்வளோதான். இது எல்லாமே இந்த கண்காட்சியில் சிறப்பாகவே இருக்குது. அதே குறிப்பிட்ட ஸ்டால்கள்னாலும் விதைகள் இந்த தடவை கொஞ்சம் புதிய ரகங்கள்லாம் வந்திருக்கு. மாடித்தோட்டம் வீட்டு தோட்டம் மக்கள் கண்டிப்பாக ஒரு விசிட் பண்ணலாம். இந்த அப்டேட்லாம் பார்த்து வெளியூரில் இருக்க நம்ம சேனல் நண்பர்களுக்கு ஒரு சின்ன ஆஃபர். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்து அடடா இந்த விதை நம்ம ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தோமே, நமக்கு கண்காட்சிக்கு போக வழி இல்லையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி எதுவும் விதைகள் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருந்தா அது என்ன விதைன்னு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கூகுள் ஃபார்மில் கொடுங்க. அதிகபட்சமாக ரெண்டு விதைகள் பெயர் கொடுக்கலாம். என்னால் முடிஞ்சால் நேரம் கிடச்சதுன்னா வாங்கி அடுத்த வாரம் உங்களுக்கு அனுப்ப பார்க்குறேன். விதைக்கும் கொரியர் செலவுக்கும் நீங்கள் தான் எனக்கு பே பண்ணணும். தயவுசெய்து மணப்பாறை கத்திரி, நாட்டு தக்காளின்னு லிஸ்ட்டு போட்டுறாதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா நான் உங்கள் லிஸ்ட்டை எடுத்துக்க போகிறதில்ல. கிழங்கு, மஞ்சள், கோவக்கான்னு என்னால் அனுப்ப முடியாத லிஸ்ட்டில் போட வேணாம். விதைகள் மட்டும் கேளுங்க. நீங்கள் தேடியும் கிடைக்காத ரொம்ப அரிதான ஒரு ரகம் இருந்தால் மட்டும் கேளுங்க. இந்த என்ட்ரி வெள்ளிக்கிழமை ராத்திரி பத்து மணி வரைக்கும் கொடுக்குறவங்களுக்கு மட்டும் பார்த்து நான் வாங்கி அனுப்ப பார்க்குறேன். வெளியூர் நண்பர்களுக்கு நம்மளால் ஒரு சின்ன சந்தோஷத்தை இந்த அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி மூலமாக கொடுக்க முடியுமான்னு ஒரு சின்ன முயற்சி, அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நண்பர்கள் சந்திப்பை கொடிசியால திட்டமிட்டிருக்கோம். நிறைய நண்பர்கள் வரேன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சந்திப்பு முடிஞ்சதும் ஒரு கவரேஜை இன்னொரு வீடியோவாக கொடுக்க பார்க்குறேன். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்த்து கண்காட்சிக்கு வரலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.